ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அலுமினியம் பாத்திரம் விற்றா ஒரே மாதத்தில் கண்டிப்பாக வந்து 3 லட்சம் 4 லட்சம் வந்து சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன், கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அலுமினிய உற்பத்தியாளர்கள் கண்டிப்பாக வந்து லட்சாதிபதியாகவும் கோடீஸ்வரராகவும் கண்டிப்பாக ஆகலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கடாயும் ஒரு பெரிய அலுமினிய குண்டாவும் வாங்கினேன். அதோட ரேட்டை கேட்டு எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடுற மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் வந்து உங்களுக்கு தெரியும், நான் வந்து லவ் மேரேஜுன்றதால என்கிட்ட பாத்திரம் சுத்தமாக இல்லை. இப்போ தம்பிக்கு உடம்பு சரியில்லாததால் ஹாஸ்பிட்டலுக்கு சமைச்சு எடுத்துகிட்டு போகணும். கரெக்டாக நான் வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கைலாங்கடைக்காரங்க வந்தாங்க. வீட்டில் தேவையில்லாத பொருள்லாம் நம்ம எடுத்து போட்டுட்டு சமைக்கிற மாதிரி ஒரு குண்டானும் கடாயும் வாங்கலாம்னு சொல்லி விலையை கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு சின்ன குண்டானோட விலை பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். அது கீழே இருக்க கடாயோட விலை பார்த்தீங்கன்னா 800 ருபீஸாக ஃப்ரெண்ட்ஸ். பெரிய பெரிய பாத்திரம்லாம் கேட்டால் 2000 3000ன்றாங்க. ஒரு நாளைக்கு 10 பாத்திரம் விற்றா போதும் போல் அவங்களுக்கு. இப்போ 1000 ரூபாய் வந்து ஒரு கடாயின்னு வச்சுக்கோங்க, 10 கடாய் விற்கிறாங்க அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 10,000 ரூபாய் கிடைக்கும். ஸோ நம்மளுடைய வீட்டில் தேவையில்லாத அலுமினிய பாத்திரத்தை போட்டால் வெறும் 60 ரூபாய்க்கு எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 கடாயும் ஒரு குண்டானும். நான் கேட்டேன், இவ்வளோ விலைவாசி ஆயிடுச்சு, உங்களோட உழைப்பு இருக்குது, நான் உங்களை தப்பெல்லாம் சொல்லலை அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், ரோட்டில் விற்கிறவங்க கிட்டயாவது கம்மியாக இருக்குமா, நீங்கள் கடையிலலாம் போனீங்கன்னா இதை விட அதிகமாக இருக்குன்னு. ஸோ நீங்கள் வந்து ஏதாவது தொழில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அலுமினிய பாத்திரம் வந்து உற்பத்தி செய்கிற தொழிலில் இறங்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதில் இண்டோலியம் அப்படின்னு வேற சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் கலந்து செய்கிற பாத்திரம் வந்து இன்னும் விலை அதிகமாக. கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஏதாவது தொழில் தொடங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக அலுமினிய பாத்திரம் வீங்க, நல்ல பணக்காராக ஆகிடலாம். இவ்வளோ விலை அதிகமாக இருக்குது. 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் குண்டா வாங்கினேன். ஸோ அதனால் எனக்கு வந்து விலை தெரியல. அப்போல்லாம் 100 ரூபா 150 ரூபா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி 1000 ரூபாய் ஒரு கடாயின்னொடனே எனக்கு ரொம்பவே ஷாக் ஆகிடுச்சு. மொத்தமாக நான் போட்ட வீட்டில் இருந்த பீரோ, அதுக்கப்புறம் மிக்சி ஜாரு, கிரைண்டரு, நிறைய பொருள் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாரி, பீரோன்னு சொல்லிட்டேன், கட்டல் போட்டேன், இரும்பு கட்டல். அதுக்கப்புறம் நிறைய இரும்பு சாமான்லாம் போட்டேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1600 ரூபா வந்துச்சு. 1200 ரூபாய்க்கு நான் குண்டானே வாங்கிட்டேன். மீதி 400 ரூபா தான் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி உங்கள் ஊரில் என்ன விலைன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா?